Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது B D O ஆஃபீஸ்லேருந்து வந்திருக்கக்கூடிய one of the best job opportunity பார்த்தா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு கவர்மெண்ட் ஜாப்பு. இந்த ஜாப்புக்கு வந்து யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, டிப்ளமோ டிகிரி படித்தவங்க ஜாப் வந்து கவர்மெண்ட் ஜாப் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த வீடியோ பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு சூட் ஆகலை அப்படின்னா ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜாப் தேடிட்டு இருக்கக்கூடிய ரெண்டு பேருக்காக ஷேர் பண்ணுங்க. உங்கள் வீட்டில் சிஸ்டர் இருக்கலாம், பிரதர் இருக்கலாம், மற்றவங்க யாராவது ஜாப் வந்து தேடிட்டு இருப்பாங்க கவர்மெண்ட் ஜாப், அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விட்டிங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்படி வந்து அப்ளை பண்ணுறது, என்ன நோட்டிஃபிகேஷன்லாம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத ஃபுல்லாக நம்ம வந்து ரீட் பண்ணலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்லேருந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டியுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க இன்றைக்கி டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, எந்த டிபார்ட்மெண்ட்லேருந்து ஜாப் வந்து ஹையர் பண்ணுறாங்க அப்படின்னா என்ஐஆர்டிபிஆர், அதாவது national institute of rural development அப்படிங்கிற இந்த இடத்துல இருந்தால் வந்து பார்த்தீங்கன்னா ஹையரிங் வந்து பண்ணுறாங்க. இது வந்து டேரக்ட் ரெக்ரூட்மெண்ட் தான், எந்த ஒரு அப்ளிகேஷன் ஃபீஸும் கிடையாது, உங்களுக்கு வந்து எக்ஸாம் இருக்கணும் எதுவுமே கிடையாது. அப்ளை பண்ணுற எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்காக வந்து உங்களை இன்டர்வியூ செலக்ட் பண்ணுவாங்க. அதில் ஓகே அப்படின்னா உங்களை வந்து ஜாப் வந்து கன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. இதுக்கு வந்து எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி இதுக்கான சேலரி பேக்கேஜை பார்த்துடலாம். சேலரி பேக்கேஜை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் சேலரியே உங்களுக்கு வந்து இருபத்தஞ்சாயிரரூபா வரைக்கும் சொல்லியிருக்காங்க. அதாவது இருபத்தஞ்சாயிரத்துலேருந்து அதிகபட்சமாகவே எழுபத்தி எட்டாயிரம் வரைக்கும் இருக்குங்கிறத சொல்கிறாங்க. ப்ளஸ் உங்களுக்கு வந்து அடிஷ்னல் இன்சென்டிவ் இன்க்ரிமெண்ட்ஸ் இது எல்லாமே வந்து இருக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் அவைலபிளாக இருக்குது. இது வந்து லேடிஸ்க்கு வந்து முன்னுரிமை ப்ரிஃபரன்ஸ் வந்து லேடிஸ்க்கு கொடுக்குறாங்க. அதனால் இந்த வீடியோ வந்து ஃபீமேல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா ஃபீமேல் கேண்டிடேட் வந்து தாராளமாக அப்ளை பண்ணலாம். ஃபர்ஸ்ட்டு போஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ஐடி சப்போர்ட் இன்ஜினியர் ப்ராஜெக்ட் தான். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா net developer to net developer project, அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஐடி அசிஸ்டன்ட் ப்ராஜெக்ட்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இது மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் ஃப்ரீ தான், அப்ளை பண்ணுறதுக்கு எந்த ஒரு அமௌண்ட்டுமே கிடையாது. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஜாப் வந்து தேடிக்கிட்டே இருக்க, அதாவது சர்ச் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணி வைங்க. ஏன்னா அப்ளை பண்ணுறதுக்கு எந்த ஒரு ஃபீஸுமே கிடையாது. உங்களை வந்து நெக்ஸ்ட்டு கூப்பிட்டாங்க அப்படின்னா இன்டர்வியூ வந்து பார்த்தீங்கன்னா அட்டன் பண்ணுங்கள். அது உங்களுக்கு ஓகே அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். கேர்ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணுங்கள். இதில் ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா இந்த இடத்துல கான்டாக்ட் யூஸ்ன்னு சொல்லிட்டு அவங்க மெயில் ஐடி கொடுத்துருக்காங்க. அந்த மெயில் ஐடிக்கு நீங்கள் வந்து மெயில் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்களுக்கான டவுட்ஸ் வந்து கிளியர் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டவுட்ஸ் வந்து எதுவுமே இருக்காது. ஓகேங்களா? சேலரி பேக்கேஜ் நம்ம எல்லாமே பார்த்தாச்சு. இப்போ இதுக்கு வந்து எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள் தான். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அட்வர்டைஸ்மெண்ட் நம்பர் பாருங்கள், நோட்டிஃபிகேஷன் நம்பரை. இது வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இது போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஐடி சப்போர்ட் இன்ஜினியர் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு மேலும் அப்ளை பண்ணிக்கலாம், ஃபீமேலும் அப்ளை பண்ணிக்கலாம். பட் ஃபீமேலுக்கு வந்து ப்ரிஃபரன்ஸ் வந்து கொடுக்குறாங்க. டிப்ளமோ அண்ட் கிராஜுவேஷன் இதுக்கு வந்து படிச்சிருக்கணும். எல்லா கம்யூனிட்டிக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஏஜ் ரிலாக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி இயர்ஸ் தான் சொல்லியிருக்காங்க. அதாவது முப்பது வயசு இருக்கக்கூடியவங்க வரைக்கும் இதுக்கு வந்து அப்ளை பண்ணிக்க முடியும். எக்ஸ்பீரியன்ஸ் வந்து மினிமம் வந்து ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. க்ளோசிங் டேட், இந்த அப்ளிகேஷன் வந்து க்ளோஸ் ஆகக்கூடிய டேட் வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் இருபத்தி ஏழாம் தேதி சொல்லியிருக்காங்க. அதுக்குள்ளே இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. நீங்கள் டேட் வந்து டுவெல் ஆகுது, பன்னெண்டாம் தேதி ஆகுது. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து ஒரு டென் டேஸ் தான் இருக்குது. அதுக்குள்ளே நீங்கள் வந்து அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க. ரிஜிஸ்டர் அண்ட் அப்ளை அப்படிங்கிற வந்து கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் பேஜ் வந்து போகும். இது ஜஸ்ட் மொபைல் ஃபோன் மூலியமாகவே ஒரு டூ மினிட்ஸ்க்குள்ள நீங்கள் வந்து ஈஸியான முறையில் வந்து அப்ளை பண்ணிக்கிற முடியும்.
ஓகே, ஆன்லைனில் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் அப்ளை பண்ணுறதுக்கு ஒரு சில இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்துருக்காங்க. Instruction of for filling online application சொல்லிட்டு ஒரு பன்னெண்டு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ரீட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா என்னென்ன அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி என்னென்ன டாக்குமெண்ட்லாம் நீங்கள் ஸ்கேன் பண்ணி வச்சுக்கணுமோ அப்படிங்கிறதெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. தெளிவாக வந்து கொடுத்துருக்காங்க. எந்த ஒரு இது தப்புமே இல்லாமல் நீங்கள் வந்து கரெக்டாக கொடுங்க. ஏதாவது மிஸ்டேக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் பண்ணுறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. இந்த இடத்துல சொல்லியிருக்காங்க. அதையுமே படித்து பார்த்துக்கோங்க. உங்களுடைய ஃபோட்டோகிராஃபி, உங்களுடைய சிக்னேச்சரு, உங்களுடைய படித்த டாக்குமெண்ட்ஸ், உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட், இது எல்லாமே வந்து ஒரு ஒரு எம்பிக்குள்ளே நீங்கள் வந்து ஸ்கேன் பண்ணி சர்டிஃபிகேட்லாம் வச்சுக்கோங்க. ஃபோட்டோஸ்லுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களை அஞ்சு கேபிக்குள்ளே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. லெஸ் தென் ஃபைவ் கேபிக்குள்ளே டிஜிட்டல் காப்பியை வந்து ஸ்கேன்டு காப்பி வந்து அட்டாச் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாமே வந்து ஒரு ஃபைலில் ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அப்ளை பண்ணுங்கள். இந்த இடத்துல கண்டினியூன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் பேஜ் போகும். நீங்கள் வந்து எந்த போஸ்டிங்க்கு வந்து அப்ளை பண்ணுறீங்களோ அந்த போஸ்டிங் பேர் வந்து மேலே கொடுத்துருப்பாங்க. மேலே வந்து கொடுத்துருப்பாங்க ஐடி சப்போர்ட் இன்ஜினியர்னு சொல்லிட்டு உங்களுடைய ஃபர்ஸ்ட் உங்களுடைய ஃபுல் நேம், உங்களுடைய சர்டிஃபிகேட்ஸில் மார்க் ஷீட்லாம் பேர் எப்படி இருக்கோ அதை வந்து ஃபில் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரு பண்ணுங்கள். உங்கள் டேட் ஆஃப் பர்த்து, உங்களுடைய மெயில் ஐடி, உங்களுடைய கன்ஃபார்ம் மெயில் ஐடி, உங்களுடைய mobile number, confirm mobile number, ஒரு பாஸ்வேர்டு வந்து கிரியேட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும். ஏன்னா இந்த வெப்சைட்டில் நீங்கள் வந்து முதல்ல அக்கௌண்ட் வந்து கிரியேட் பண்ணணும். ஒரு register user name password create பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தான் இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ண முடியும். அதனால் அதை நீங்கள் அதையுமே நீங்கள் வந்து பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு மூணு இது போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. அதையுமே நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். இதுக்கு அப்ளை பண்ணுற லிங்க் எல்லாமே நான் வீடியோக்கு கீழே கொடுத்துருக்கிறேன், செக் பண்ணி பாருங்கள். ஒரே லிங்க்லேயே நீங்கள் வந்து மூணு போஸ்டிங்குமே வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணிக்கிற முடியும். உங்களுக்கு எந்த போஸ்டிங் வந்து உங்களுக்கு ஓகே, உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கோ அதுக்கு வந்து அப்ளை பண்ணுங்கள். ஒரு பீப்பிள் வந்து மூணுக்குமே அப்ளை பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக பண்ணலாம். செ செக் பண்ணி பாருங்கள். பிடிஓ ஆஃபீஸ் நல்ல ஒரு job opportunity, government job. Government job search பண்ணிட்டு இருக்கக்கூடிய நபருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ ஷேர் பண்ணிங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது கண்டிப்பாக நான் உங்களுக்கு வீடியோவில் வரேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you, all the best.